என்னாச்சுங்க?
என்னன்னு தெரியலம்மா, திடீர்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. டவர் கிடைக்கல, மெக்கானிக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
எங்கே டவர் கிடைக்குதா?
ப்ரோ, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறீங்க?
செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வர வழியில் வண்டி ஆஃப் ஆயிருச்சு, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது ஜி.
பெட்ரோல் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4 தடவை கிக் பண்ணுங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும்.
Thank you bro, thank you bro.
Thank you.
உட்காரு போகலாம். ஏய் உட்காரு போகலாம்.
ஏய், யார் நீ? ஏன் இந்த பொண்ணு உடம்புல வந்து பூந்த சொல்லு.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ராஜா, பெண்கள் வந்து வீட்டுக்கு தூரமா இருக்கும்போது வெளியில போக மாட்டாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சயின்ஸ் படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதனாலதான் உங்க மனைவி மேல வந்து பேய் வந்து பூந்திருக்கு. உங்க கையில வந்து சாமி கயிறு கட்டியிருந்தனாலதான் அது வந்து உங்களை ஒண்ணும் பண்ணல, பயப்படாதீங்க. ரெண்டே நாள் தான் உங்க மனைவியோட பேயை வந்து வெட்டிடுவேன்.
அக்கா பொண்ணு மைதிலிய கல்யாணம் பண்ணி சொத்தை ஆட்டையை போட்டு நம்ம பண்ணலான்னு பார்த்தா அவ காதல் கத்திரிக்கான்னு எவனையோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நம்ம பிளானே கெடுத்துட்டா. ச்சே. ஏ மைதிலி, உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டான்டி.
அம்மா நீங்க வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க, என் மேக்கப் எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. ஐஸ்வர்யா ராயே உன் அழகுல தோத்துருவா.
கிளம்புங்க, வெளியில போலாம்.
எங்க?
ஆத்தங்கரைக்குங்க.
எதுக்கு?
சும்மா போயிட்டு கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு வரலாங்க.
2 நாள் கழிச்சு கூட்டு போறோமா?
ஏன்?
பூசாரி 2 நாளைக்கு நீ வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவன் ஏன் இதை போக சொல்றதுக்கு?
அப்படியெல்லாம் பேசக்கூடாதும்மா. பூசாரி உன் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்கிறாரு.
இப்ப என்ன கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
நான் சொன்ன கேளுமா.
உங்க கையில வந்து சாமி கயிறு கட்டியிருந்தனால தான் அது வந்து உங்களை ஒண்ணும் பண்ணல.
பா, ஃபுல் பாட்டில் காலி பண்ணியாச்சு. மைதிலி, இப்போ உனக்கு சந்தோஷமா? உன் புருஷன் இந்த ஆத்தங்கரைக்கு கூப்பிட்டு வர மாட்டேன்ட்டான். ஆனா நான் உன்னை இந்த ஆத்தங்கரைக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். அதுதான் இந்த மாமன். ஏய், என்ன பேய் மாதிரி சிரிக்கிற?
நான் பேய் தான்டா.
ஏய், காமெடி பண்ணாத.
உண்மையில நான் பேய் தான்டா, காமெடி இல்ல. ராதான்ற பொண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ,
ஏங்க எதுக்கு என்ன இங்க அவசரமா வர சொன்னீங்க?
உன் வயிற்றுல வளர்ற நம்ம குழந்தைக்கு சத்து மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கொடுக்கலான்னு தான் உன்னை கூப்பிட்டேன். இந்தம்மா,
நம்ம குழந்தை மேல உங்களுக்கு ரொம்ப அக்கறை இல்ல?
இந்தம்மா தண்ணி.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
நீ சாப்பிட்டது சத்து மாத்திரை இல்லை, சாவு மாத்திரை. சைனடு கலந்த சாவு மாத்திரை.
ஐயோ, என்ன சொல்றீங்க? சாவு மாத்திரையா? ஐயோ கடவுளே, உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு நல்லா வேணும்.
ஏண்டி, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லிடுவேன்னு என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கியா?
ஐயோ அம்மா, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ, என்ன பண்ணதுன்னு தெரியலையே.
போ, இப்ப போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லு. போடி போ. நான் தான் உன் வயித்துல வளர்ற குழந்தைய கலைச்சிட்டு வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னனே, சொன்னதை கேட்டியா? இப்ப அனுபவி. உனக்கு இந்த பேர் எப்படி தெரியும்?
அந்த ராதா தான்டா உன் அக்கா பொண்ணு மேல ஆவியா வந்திருக்கேன்.
ஏய், நான் செஞ்சது தப்பு தான், என்ன எதுவும் பண்ணிடாத. என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நான் பண்ணது தப்பு தான், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
சொல்லுங்க பூசாரி.
உங்க மனைவி மேல உள்ள பேயை நான் விரட்டிட்டேன். இனிமே நீங்க கவலைப்பட வேண்டிய தேவையில்லை.
சரிங்க சரிங்க.
ஓகே, வச்சு.